அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் கலம் பார்த்துட்ருக்கோம். 36 வசனங்கள் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான வகுப்பில் அடுத்த இரண்டு வசனங்கள் வாங்க பார்க்கலாம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. சூரா கலமினுடைய 37வது வசனம். أم لكم كتاب فيه تدرسون. أم لكم كتاب فيه تدرسون. அம் மீம் சுக்குனுக்கு அப்புறமா லாம், இதுஹார் ஷஃபவி, உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும். எகெயின் மீம் சுக்குனுக்கு அப்புறம் கேஃப். ஸோ இந்த ரெண்டு இடங்கள்லுமே குன்னா செய்திடக்கூடாது, இருக்கிறது இருக்கிற மாதிரி ஓதணும். கீதா அலிஃப் சொகீரா, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். தன்வீனுக்கு அப்புறமா ஃபா, இஹ்ஃபாவுடைய சட்டம். தன்வீனில் இருக்கிற நூனை பாதியை மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். ஃபீல யாமத்தா, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ஃபீஹி தத் தால் சுக்குன் வச்சு வந்திருக்கு. வார்த்தையோட இடையில, அதாவது வசனங்களுடைய இடையில வரும்போது கல்கலத்து சுகுரா, சிறிதாக அசைச்சால் போதுமானது. ரா தொம்மா பற்றி வந்திருக்கு, வல்லினப்படுத்தி ஓதணும். வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்தா, ஸோ நூன் சுக்கூன் ஆக்கிடணும். சுக்கூன் ஆக்கிட்டு முந்தைய இடத்த கவனிக்கும் போது அங்கே வாவ் மத்தா இருக்குது. ஸோ மதுலா ஆரித் 2 or 4 or 6 counts கொடுத்து ஓதணும். சூரா கலமினுடைய 38வது வசனம். இன்ன லகும் ஃபீஹி லமா தஹய்யரூன். இன்ன லகும் ஃபீஹி லமா தஹய்யரூன். இன்ன நூன் முஷத்தா குன்னா செஞ்சு ஓதணும். மீம் சுக்கூனுக்கு அப்புறமா ஃபா, இதுஹார் ஷஃபவி, உள்ளது உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. ஃபீல வந்து யாமதா, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். இங்கே மீமில் அலிஃப் மதா, இங்கேயும் இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். தஹைய ஹா வந்து வல்லின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். யால ஷத்தா அழுத்தம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்தா பச்சு வந்திருக்கு. ஸோ நூன் சுக்கூன் ஆகிடும். நூன் சுக்கூன் ஆகும்போது முந்தைய எழுத்தை கவனிக்கணுமா? ஸோ இந்த இடத்துல வாவ் மத்தா, வாவ் மத்தா வந்து ராக்கு வந்திருக்கு. ஸோ ரா வந்து தொம்மா பற்றி வரும்போது அதற்கான வல்லினத்தன்மை கொடுத்துட்டு மதுல் ஆரி 2 or 4 or 6 counts கொடுத்து ஓதணும். முந்தைய வசனங்கள்லேருந்தே நம்ம வந்து கிட்டத்தட்ட மதுல் ஆரி தான் பார்த்துட்டே வரோம். ஸோ ஒரே கவுண்டிங்கில் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. ரைட், ரிப்பீட் பண்ணலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அம் லகும் கிதாபுன் ஃபீஹி தத்ருசூன். இன்ன லகும் ஃபீஹி லமா தஹய்யரூன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த ரெண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.